லெவல் சீட்டில் வர்ணம் பூசி செய்திருக்கிறீங்க.
வணக்கம் உறவுகளே, இன்று திருக்கார்த்திகை விரதம் சிறப்பான முறையில் அனுஷ்டிக்கப்படுகிறது. இலங்கையில் குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் உள்ள பல வீதிகளில் இந்த சுட்டி விளக்குகள் விற்பனை செய்யப்படுகின்றன. நிறைய வர்ணங்களில் இந்த சுட்டி விளக்குகள் விற்பனை செய்யப்படுவது சிறப்பான ஒரு விஷயம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அழகான சுட்டிகள் வந்து யாழ்ப்பாணம் கே கே எஸ் வீதி இணுவில் பகுதியில் விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு
எல்லாம் எங்கள் செயல்பாடு
எத்தனை வருஷமா
குடும்ப தனியாக அதை செய்து
தான்.
எல்லாம் உங்களோட செயற்பாடு தான்.
வருகின்றமை சிறப்புக்குரியது, பாராட்டுக்குரியது.
கடையில் யார் உங்களோட வேலை செய்கிறாங்களா இருக்கணுமா?
எங்கள் ஃபேமிலி.
உங்களோட ஃபேமிலி, நீங்கள் மனைவி பிள்ளைகள் அப்படியா?
ம் ஆமாம்.
விளக்குகள் தவிர பனை ஓலையால் செய்யப்பட்ட உற்பத்திகள் இல்லையா?
ஏ
ரைட் ரைட். நேத்துப்பட்டி சொல்லுவாங்க. நட்டுத்தவைக்கு நேத்துப்பட்டி சுள்ளகிலிருந்து எல்லாமே வந்து இங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு. பதினஞ்சு வருஷமா நீங்கள் இந்த தொழில் செய்றீங்க.
தொழில் செய்து போய் பாருங்க.
ரைட், உள்ள போய் பார்க்கலாமா?
தன்னுடைய மனைவி பிள்ளைகளுடன் இணைந்து சிறப்பான முறையில் இந்த தொழிலை அவர் செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சரி நண்பர்களே, இப்போ இதை பாருங்க. இவ்வளவு அழகான முறையில வந்து திருகாணிக்கு பதிலாக கீழே அதை வச்சு அதுக்கு மேலே ரெண்டு பானைகள் மூன்று பானைகள் வைக்கலாமா? இதை பற்றி கேட்டு பார்ப்போம். சொல்லுங்க அப்படி.
இது வந்து எங்களோட தமிழ் பண்பாடு முறையின்படி இந்த சாமந்தி வீடு, கல்யாண வீடு முன்னுக்கு இந்த சோவுக்கு வைக்கிறது. இந்த கலை உற்பத்தி
ஆ, உங்களோட உற்பத்தி சுப நிகழ்வுகளுக்கு வந்து முன்னுக்கு வைக்கிறது என்ன?
வைக்கிறது. இது வந்து டயர், ஓட்டோ டயர் உண்டு. இது மண்பானைகளுக்கு இந்த வடிவமைப்பு இந்த பல கலர் கொடுத்ததெல்லாம் நல்லா
ஆ, ஓட்டு ரைட், அழகா இருக்குண்ணே. ஓகே
தொடர்ச்சியாக காணொலியை பார்க்கலாம் உறவுகளே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சகல விதமான சட்டிகள், பானைகள், சின்ன சின்ன சட்டிகள், சின்ன சின்ன பானைகள் எல்லாம் சிறப்பான முறையில் வந்து செய்து விற்கப்படுகிறது. நிறைய வருஷமாக, பதினஞ்சு வருஷமாக இந்த வேலையில் ஈடுபட்டு வருகின்றார். பனியோல் உற்பத்திகள், திருகாணி என்று சொல்றது இல்லையா?
திருநி.
ஆரம்ப காலங்களில் சமையல் அறைகளில் சட்டி பானை விற்பதற்கு இதைத்தான் பயன்படுத்துவார்கள். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் சொன்னது போல குடும்பமாக இணைந்து இந்த வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், இந்த பச்சை தட்டு தீபம், அதே போல இந்த வர்ண நிறத்திலான பானைகள். ஓகே, நீங்களாம் அண்ணாட ஒய்ஃபா?
ஆமாம்
நீங்களும் மொத்தம் சேர்த்து செய்றீங்களா?
ஆமாம்
ரைட் ரைட். இவர் மகனா? தம்பி என்ன பேர் ஐயா?
ஆமாம்.
ஆ, சதிஜன். நீங்கள் வடிவா செய்வீங்களா பானை சட்டியெல்லாம்? ஆ, கேட்டிக்கிறேன். ரைட். இந்த பானைகள் வர்ணம் பூசப்பட்டு அழகான முறையில் வந்து விற்பனை செய்யப்படுகின்றன சிறப்பான முறையில். ஓகே, இதுதான் இந்த ஷாப். இது அட்ரஸ் வந்து கே கே எஸ் வீதி இணுவில், கே கே எஸ் வீதி இணுவில் வைத்தியசாலை பக்கத்துல என்ன?
இது இனிவு. ஆமாம் ஆமாம்.
ஓகே, நன்றி ஐயா, சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
சிறு சொந்தங்களை, இன்றைய நாள் திருக்கார்த்திகை விரதம் சிறப்பாக எல்லோரும் அனுஷ்டிப்போம். மனதில் உள்ள இருளை அகற்றி ஒளியை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். எங்கள் வீடுகள் எல்லாவற்றிலும் சிறப்பான முறையில் ஒளியை ஏற்றுவோம். அப்பொழுதுதான் எங்கள் வீட்டிலும் மங்களகரமான மகிழ்ச்சிகரமான இறையருள் கிடைக்கும். உண்மையில் எங்களை சூழ உள்ளவைகள், சூழ உள்ளவர்கள் எல்லோருமே பிரகாசமாக இருந்தால்தான் எங்களுக்கு மனதிலே மகிழ்ச்சி உண்டாகும். மனதிலே மகிழ்ச்சி இருந்தால்தான் அது முகத்திலே நாங்கள் கண்டுகொள்ளலாம். அதனால் தான் எங்கள் முன்னோர்கள் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். எனவே இன்றைய நாள் திருக்கார்த்திகை விளக்கீடு என்று எங்கள் வீடுகளையும் சிறப்பான முறையில் ஒளிரச் செய்வோம், வீதிகளையும் ஒளிரச் செய்வோம். அந்த ஒளி எங்கள் மனதிலும் பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாளில் சந்தோஷமான முறையில் மகிழ்ச்சியோடு பக்தி பூர்வமாக இன்றைய திருக்கார்த்திகை விரதத்தை எல்லோரும் கொண்டாடுவோம், இறையருளை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கலாம் உறவுகளே. எங்கள் மண்வாசனை தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஆதரவை தாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.